நாம் அவரை கண்டது நிறைய பேர் பத்தாவது வயசுல, பன்னிரெண்டாவது வயசுல, பதினெட்டாவது வயசுல, இருபதாவது வயசுல, முப்பதாவது வயசுல, நாற்பதுல, ஐம்பதுல, அறுபதுல, எழுபதுல, எண்பதுல இன்னும் பார்க்காமலும் இருக்கிறவங்க உண்டு. ஆனால் மீட்கப்பட்டவர்கள் அவர்கள் ஆண்டவரை கண்டது ஒரு டைம்ல, ஒரு டைம்ல. ஆனா நம்ம அவரை அக்செப்ட் பண்ணதுக்கு அப்புறம் தான் அவர் நம்ம கையை பிடிச்சார்னு நினைக்கிறீங்க? இதான் நீ இவைகளை நினைக்கணும். ஆண்டவர் என்ன சொல்றாருன்னா, உனக்கு என்ன தெரியறதுக்கு முன்னாடியே நான் உன்னை லவ் பண்ணிட்டேன். உனக்கு என்ன தெரியறதுக்கு முன்னாடியே நான் உன்னை தெரிந்தெடுத்துட்டேன். உனக்கு என்ன தெரியறதுக்கு முன்னாடியே நான் உன் கைய பிடிச்சிட்டேன். இங்க பாரு, ஆண்டவரே என் கையை பிடிங்கப்பான்னு நீ சொல்றதுக்கு முன்னாடியே நான் கையை பிடிச்சிருக்கிறேன். நீ என்ன நினைச்சிட்டு இருக்கேன்னா, நான் சொன்னதுனால அவர் என் கையை பிடிச்சிட்டு இருக்கிறார். நீ கேட்காமலே நான் கையை பிடிச்சி உன்னை இதுவரை கொண்டு வந்துட்டேன். இப்போ ஒரு கடினமான சூழ்நிலையில என்ன கேட்கிற, ஆண்டவரே இப்படி கேட்கிற, நான் கையை விடுவேன் நினைக்கிறியா? நான் மனிதன் அல்ல, நான் தேவனாய் இருக்கிறேன். யாக்கோபே, நீ இவைகளை நினை. அவர்தான் நம்மை உண்டாக்கினவர், அவர் எப்பொழுதும் இருக்கிறவர். அது மாத்திரமல்ல, ஏழாவது வசனத்தை வாசியுங்கள், அதிலே சொல்லப்பட்டிருக்கிறது,
பூர்வ காலத்து ஜனங்களை நான் ஸ்தாபித்தது முதற்கொண்டு என்னை போல எதையாகிலும் வரவழைத்து
என்னை போல எதையாகிலும் வரவழைத்து இன்னி இன்னதென்று, அதாவது இதுதான் இது, இதுதான் இது அப்படின்னு முன்ன அறிவித்து
இன்னின்னதென்று முன் அறிவித்து எனக்கு முன்னே வரிசையாக நிறுத்தத்தக்கவன் யார்?
யார் அப்படின்னு கேட்கிறார். ஆண்டவர் யார் அப்படின்னா எல்லாவற்றையும் முன் அறிவித்து வரவழைக்கிறவர், முன்னமே அறிவித்து வரவழைக்கிறவர். அவர் நமக்கு தந்த வாக்குத்தத்தங்கள் எல்லாம் கர்த்தர் என்ன செய்கிறார்னா வரவழைக்க போகிறார். அவர் வரவழைக்க போகிறதை முன்னமே நமக்கு என்ன செய்கிறார்? அறிவித்திருக்கிறார். எத்தனை பேர் இந்த கால வேளையில சொல்வீங்க, எனக்கு நிறைய முன்னமே அறிவித்திருக்கிறார்? ஆமென். என்ன அறிவித்திருக்கிறார்னு கேட்டா சரியா? சரி, ஆதாம பாருங்க. ஆதாம் வந்து தனக்கு முன்னாடி இருக்கிறத பார்த்து பெயர் வச்சான். ஆமென். ஆதாம் ஒவ்வொன்றையும் வரவழைத்து அறிவித்து முன்னறிவித்து வரவழைக்கவில்லை. ஆதாம் சொல்றது யாருன்னா மனுஷனை. மனுஷனால என்ன முடியாதுன்னா சிருஷ்டிக்க முடியாது. மனுஷன் எதை எதை கண்டுபிடிக்கிறானோ அதெல்லாம் இன்னொரு பக்கத்துல பார்த்தா பெரிய ஆபத்தை நோக்கி தான் பயணிக்கிறது. இன்னைக்கு நிறைய பேர் வந்து மனுஷங்கள்ட்ட பேசுறதை விட ஏஐட்ட பேசிட்டு இருக்கிறாங்க.
ஆமென். அது வேறொரு தரத்தை நோக்கி போய் கொண்டிருக்கிறது. மனிதனுக்குன்னு ஒரு லிமிட் இருக்கு, அதுக்கு மேல முடியாது. ஆனா ஆண்டவர் அப்படி இல்லை. ஆமென், உண்டாகட்டும் அப்படிம்பார். ஒண்ணுமே இருக்காது, ஒண்ணுமே இருக்காது, முன்னமே அறிவிப்பார். அது அப்படியே வந்து நிற்கும். என்னை போல எதையாகிலும், என்னை போல எதையாகிலும். அதன் அர்த்தம் என்னன்னா, இப்ப நான் செய்யறதுல ஒண்ணு யாரையாவது செய்ய சொல்ல. யாக்கோபே நீ இவைகளை நினை. எதுக்கு இதை சொல்ற தெரியுமா? அப்ப ஏன் நீ ஒத்தாசைக்கு இன்னொரு ஆளை தேடுற? அதாவது நம் பெற்றோர்கிட்ட ஒரு காரியத்தை கேட்காம இன்னொருத்தங்கள்ட்ட கேட்கிறோம்னா அதன் அர்த்தம் என்ன அப்படின்னா, எங்க பெற்றோருக்கு அது என்ன செய்ய முடியாது, முடியாது அப்படிங்கிறத நம்ம என்ன பண்றோம்? அக்செப்ட் பண்றோம், ஒத்துக்கொள்ளுகிறோம். ஐயோ இது அவங்களுக்கு முடியாது அப்படிங்கிறத நம்ம வந்து ஒத்துக்கொண்டு போய் நிக்கிறோம். கேட்கும்போது இப்போ பக்கத்து வீட்டுல போய் ஒரு பிள்ளை கேட்குதுன்னு வைங்களேன், எனக்கு சாப்பாடு கொடுங்க. உடனே அவங்க என்ன முதல்ல கேட்பாங்க தெரியுமா? வீட்டுல யாரும் இல்லையா அப்படின்னு கேட்பாங்க. ஆமென். சப்போஸ் வீட்டுல இருக்கிறாங்க இருக்கிறாங்க அப்ப வீட்டுல ஒண்ணும் இல்லையா? முதல்ல யாரும் இல்லையா, அதுக்கப்புறம் ஒண்ணும் இல்லையா? இது நம்ம மனிதர்களிடத்துல ஒத்தாசைக்கு போய் நிற்கும் போது உலகம் வைக்கிற முதல் கேள்வி, ஏன் ஆண்டவர் இல்லையா? எனக்கு இதை எப்படியாவது செஞ்சு கொடுங்கன்னு கேட்கும் போது அடுத்த கேள்வி, ஏன் அவருக்கு இதை செய்ய முடியாதா? யாக்கோவே நீ இவைகளை நினை. ஆமென். அதாவது நம்முடைய வாழ்க்கையில வந்து நம்ம வந்து தீர்மானம் எடுக்கிறதுல ரெண்டாவது, முதல்ல நம்முடைய மனசு சிலதை விரும்பணும். அதுல ஒரு காரியம் என்ன தெரியுமா? ஆண்டவரே, நான் யாருக்கு முன்னாடியும் உங்களை நான் விட்டு கொடுத்துடக்கூடாது ஆண்டவர். ஆண்டவர், அப்படி ஒரு நிலைமை என் வாழ்க்கையில வந்துடவே கூடாது. என் நிமித்தம் ஆண்டவரே நீங்க தலை குனிய கூடாது. நான் யாருக்கு முன்னாடி. அதுலதான் ஆபிரகாம் ஸ்கோர் பண்ணது. ஆபிரகாம் வந்து நான்கு பெரிய ராஜாக்களை துரத்தி விட்டார். துரத்தி விடப்பட்டவங்க சாதாரணமானவங்க கிடையாது. நான்கு ஒரு கொசுவை துரத்தி விட்டாலும் திரும்பி வந்து கடிக்குது, பார்த்திருக்கீங்களா? அதனால என்ன பண்ணி தான் ஆகணும் அதை. அதுவும் திரும்பி தனியா வராது, கூட நாலு பேரை கூட்டிட்டு வரோம். கொசு சிப்போ அப்படின்னு சொன்னா ஏன்னா கோபப்பட்டு நான் இனி வர மாட்டேன் அவனை போன்னு சொல்லிட்டு அப்படி போமா கொசு போகாது. அது திரும்பி வந்து மேக்சிமம் கடிச்சு, ஆனா நம்மளை கடிச்ச சத்துரு அது வேற.
அது திரும்பி வந்து என்ன திடீர்னு பாருங்க, விரட்டி விடுங்க, காது பக்கத்துல இங்கன்னு சவுண்ட் வரும். நீங்க பயங்கரமா கராத்தே பிடிச்ச ஸ்டெப் எல்லாம் போட்டு பாருங்க, அது அது கொஞ்சம் தள்ளி நிற்கும். நீ போடு. அதுவும் பேட் எடுத்து பாருங்க, அது பேட்லயே ஒளிச்சிரும். அதுக்கப்புறம் திரும்பி வரும். சி ஒரு கொசுக்கே இப்படி இருக்கும்போது நான்கு பெரிய ராஜாக்களை துரத்தி விட்டு இருக்கிறான். அவன் திரும்ப எப்படி வருவான்? அப்படி இருக்கும்போது தான் சோதோமின் ராஜா வரான். சோதோமின் ராஜா வர்றதுக்கு முன்னாடி மெல்கிசேதேக்கு வந்து சொல்லிட்டாரு, இங்க பாரு, உனக்கு ஜெயம் அங்க அவராகவும் கொடுத்திருக்கிறார், அவரால் நீ ஆசீர்வதிக்கப்படுவாய். அப்படி சொல்லும் போது அவர்கிட்ட இந்த அப்பமும் ரசமும் வாங்கி சாப்பிடுறான், அவருக்கு தசமபாகம் கொடுக்கிறான். இப்படி ஒரு உறவு போயிட்டு இருக்கும் போது தான் சோதோமின் ராஜா வரான். பொதுவாகவே இப்படிப்பட்ட சிச்சுவேஷன்ல நம்ம என்ன நினைப்போம் அப்படின்னா, நாலு பேர் சப்போர்ட் நமக்கு இருக்கிறது நல்லது, நாளைக்கு அவன் வந்தாலும் இவங்க என்ன பண்ணுவாங்க, நமக்கு சப்போர்ட்டிவா இருப்பாங்க அப்படி சொல்லி நினைச்சிருக்கலாம். ஆனா சோதோமின் ராஜா தன் பொருட்களை எல்லாம் கொடுக்கும் போது ஆபிரகாம் இப்படி கை நீட்டுவான்னு பார்த்தா ஆபிரகாம் இப்படி கையை வைத்துட்டான். சொல்லிட்டு சொல்ற, சோதோமின் ராஜா என்னை ஐஸ்வர்யவான் ஆக்கினான் என்று சொல்லாதபடிக்கு என் லைஃப்ல அது மட்டும் எழுதப்படவே கூடாது. என் லைஃப்ல அது மட்டும் எழுதப்படவே கூடாது. என் வாழ்க்கையில அப்ப எதுதான் எழுதப்படணும் ஆபிரகாமே? ஆபிரகாம் வாழ்க்கையில என்ன எழுதப்பட்டது தெரியுமா? ஆதியாகமம் இருபத்தி நான்காவது அதிகாரம் அதனுடைய ஒன்றாவது வசனத்திலே இப்படி சொல்லப்பட்டிருக்கிறது, ஆபிரகாம் வயது சென்று முதிர்ந்தவனானார், கர்த்தர் ஆபிரகாமை சகல காரியங்களிலும்.
ஆபிரகாம் வயது சென்று முதிர்ந்தவனானான். கர்த்தர் ஆபிரகாமை சகல காரியங்களிலும் ஆசீர்வதித்து வந்தார்.
கைகளை உயர்த்தி ஹல்லேலூயா. நம்முடைய வாழ்க்கை திரும்பி பார்க்கும்போது அந்த இடத்துல கிரெடிட்டா கிரெடிட் யார் மட்டும், யாருக்கு மட்டும் கொடுக்கணும், யார் மட்டும் இருக்கணும்? கர்த்தர் மட்டும். எனவேதான் இஸ்ரவேலரை நடத்தி வந்து மோசே தன்னுடைய வயோதிப நாட்களில், அதாவது கர்த்தர் எடுத்துக்கொள்ளப்படுவதற்கு முன்னே கர்த்தர் மோசேயை கொண்டு சொல்ல வைத்தது என்ன தெரியுமா? கர்த்தர் ஒருவரே அவனை வழி நடத்தினார். எத்தனை பேர் இந்த காலை வேளையில் ஆண்டவரே நாளைக்கு வந்து நாலு பேர் வந்து நிக்க கூடாது, எங்களாலதான் எங்களாலதான் நாங்க மட்டும் இல்லைன்னா தெரிஞ்சிருக்கோம், அப்படி ஒரு நிலைமை இருக்கக்கூடாதப்பா. நாளைக்கு நான் நின்னு நாலு பேர் மத்தியில சொல்லக்கூடிய சிச்சுவேஷன் வந்தா நான் சொல்லுவேன், கர்த்தர் ஒருவரே என்னை வழி நடத்தினா, கர்த்தர் ஒருவரே. ஆமென், ஹல்லேலூயா. அதுல ஆண்டவர் வந்து அதான் அவரு அவருடைய நாமத்தின் மகிமையை வேறு ஒருவருக்கும் கொடுக்க மாட்டேன். கொஞ்சம் யோசித்து பாருங்க, இந்த சகோதரர்கள் மட்டும் யோசேப்புடைய பலவர்ண அங்கேயே கிழிக்கலன்னு வச்சுக்கோங்களேன், அப்படியே அனுப்பி விட்டாங்கன்னு வச்சுக்கோங்களேன்.
ஆமென். போத்திபாரின் மனைவி வரும்போது இவர் இதான் போட்டுட்டு இருந்திருப்பாரு, பலவர்ணாங்கி. பார்வோன் கூப்பிடுறார் அப்படின்னு சொன்னதை எதுதான் போட்டு போயிருந்திருப்பாரு. அது அது அதுக்கு அந்த டைம் சேருமா இருக்குமான்னு அது ரெண்டாவது மேட்ரு. ஆனா கர்த்தர் அந்த கிரெடிட்டை அங்க போய் இது எப்படி, இது யார் தந்தது, இது ஆண்டவர் வச்சிருக்கிறார், ஆண்டவர் வச்சிருக்கிறார். அதனாலதான் யாக்கோபு யோசேப்பை பிளஸ் பண்ணும்போது எப்படி பிளஸ் பண்ணுவார் தெரியுமா? இங்க பாரு, உன் தகப்பனால நீ ஆசீர்வதிக்கப்படல, உன் தகப்பனுடைய தேவனால. ஆமென். நம்முடைய தலைமுறைக்கு இதை சொல்லி பழகணும். உங்க அப்பா மட்டும் இல்லைன்னா சொல்ற நம்ம அடிச்சு விடுவோம் பாருங்க, சொல்லி வரக்கூடிய ஆசீர்வாதத்தையும். ஆமே. இங்க பாரு, உங்க அப்பாவால நீ ஆசீர்வதிக்கப்படல, உங்க அப்பாவுக்கு ஒரு தேவன் இருக்கிறார், உங்க அம்மாவுடைய தேவனால வர வரல இல்ல, யாரும் சொல்லி பழகல நம்ம. ஆமே. இப்படி நம்ம பழகிட்டோம் வைங்களேன், நாளைக்கு ஒருவேளை நம்ம இல்லைன்னாலும் எலியா எங்கேன்னு எலிசா தேட மாட்டான், எலியாவின் தேவன் எங்கே. ஆமென். ஹல்லேலூயா. எலியாவோடு யோர்தானை கடந்தவன் எலியாவின் தேவனை தேடினான். இப்ப தனியாக நிற்க வேண்டி வந்தாலும் அவனால் அந்த யோர்தானை என்ன செய்ய முடிந்தது தெரியுமா? கடக்க முடிந்தது. நம்ம பல நேரத்துல நாமளே மைண்டை செட் பண்ணிடுறோம், ஐயோ நம்ம இல்லைன்னா பிள்ளைக்கு யார் இருக்கிறாங்க, நம்ம இல்லைன்னா நம்ம இல்லைன்னா நம்மளே அந்த இடத்துல யாரை இல்லாம ஆக்கிடுறோம் தெரியுமா? ஆண்டவர் இல்லாம நம்ம இல்லைன்னா நம்ம இல்லைன்னா நம்ம இல்லைன்னா. சார் அது ஆகாரையும் இஸ்மவேலையும் அனுப்பி விடுங்கன்னு சாராள் சொன்னது ஆபிரகாமுக்கு எப்படி இருந்துச்சு? அது துக்கமா இருந்துச்சு. ஏன் துக்கமா இருந்துச்சு? ஐயோ நம்ம இல்லைன்னா இவங்க என்ன பாடு பட போற, ஒரு பாடும் படல. சூப்பரா. இன்னும் சொன்னா இஸ்மவேல் தான் நல்ல டாப்ல போயிட்டு இருக்கிறான். நீங்க பாத்தீங்கன்னா தெரியும், அவன் எங்க பார்த்தாலும் ஒரு நம்ம என்ன நினைச்சிட்டு இருக்கோம், ஐயோ நம்ம இல்லைன்னா நம்ம இல்லைன்னா. சில காலையிலே உட்கார வச்சு இல்லை இல்லை இல்ல, இவைகளை நினை, இவைகளை நினை. யாக்கோபே உனக்கு யார ரொம்ப பிடிக்கும்? யாக்கோபே யாக்கோபு என்ன சொல்லுவா தெரியுமா? எங்க அம்மாவை அப்படிப்பாரு. உங்க அம்மா எத்தனை வருஷம் உங்க கூட இருந்தாங்க யாக்கோபே? ஆமென். கொஞ்ச நாள் இருந்தாங்க, அதுக்கப்புறம் வெளியே போக வேண்டிய சுச்சுவேஷன். ஸோ வீட்டில் இருக்கும் போதெல்லாம் உனக்கு ஃபேவர் யார் மூலமா கிடைச்சது? அது எங்க அம்மா மூலமா கிடைச்சது. அந்த ஆசீர்வாதம் எப்படி கிடைச்சது? எங்க அம்மா மூலமா. இப்போ இப்போ எங்க அவங்க? இப்போ இல்லை.